ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஒன்று. சம்பவ காண்டம். அதில் இருபத்தி ஒன்று. மாப்பிள்ளை ஊர்வலம் தொடர்ச்சி. அதே சமயத்தில் பர்வதராஜனும் உறவினர் வர்க்கங்களான பற்பல பர்வதங்களோடும் புத்திரர் பேரர் தோழர்களோடும் அநேக மலைகள் பட்டுக் கொடிகள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட பட்டணத்திலிருந்து சிவபெருமானை எதிர்கொண்டு வரவேற்பதற்காகப் புறப்பட்டுச் சென்றான். அப்போது பர்வதராஜன், பரமசிவன் ஆகிய இரு தரத்தாரின் பரிவாரப் படைகளும் இரண்டு பெருங்கடல்கள் ஒன்றோடொன்று சேர்ந்து கலப்பதுபோல் சேர்ந்தன. ஹிமவானான பர்வதராஜன் தன் புத்திரர்களான மைனாகன், கிரௌஞ்சன் ஆகியவர்களோடு பரமசிவனை வணங்கித் துதித்தான். பிறகு மிக உயரமான கோபுரங்களால் சூழப்பட்டும் பேரி, மிருதங்கம், முரவம் ஆகிய வாத்தியங்களின் பேரொலியினால் எதிரொலிக்கப்பட்டும் விளங்கும் தன் தலைநகரான ஔஷதிப்பிரஸ்தத்திற்கு அழைத்துச் சென்றான். அந்நகரத்திலுள்ள பெண்மணிகள் அனைவரும் பரமேஸ்வரரை தரிசித்து மகிழப் பேராவல் கொண்டு தங்கள் தங்கள் வீட்டு உப்பரிகைகளில் ஏறி நின்றார்கள். பரமசிவனைக் காணும் பரபரப்பில் அவர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கித் திணறியவர்களாக தங்கள் தங்கள் கை வேலைகளைக் கவனிக்காமல் அப்படியே விட்ட நிலையிலும் அரைகுறை அலங்காரத்தோடும் வாசற்புறம் நோக்கிச் சென்றார்கள். அவர்களில் ஒருத்தி தன் இடுப்பிலிருந்து அவிழ்ந்து தொங்கும் புடவையை வலது கையாலும் பச்சிளம் குழந்தையை இடது கையாலும் பிடித்துக்கொண்டு மிகவும் பரபரப்போடு ஜன்னலருகில் வந்து நின்றாள். மற்றொருத்தியோ மை தீட்டும் குச்சியினால் ஒரு கண்ணுக்கு மட்டும் மை தீட்டிக் கொண்டும் மற்றொரு கண்ணுக்கு மை தீட்டிக் கொள்ள மறந்தவளாக ஜன்னல் வரையிலும் வந்து விட்டாள்.
இன்னொருத்தியோ தன் தலைப்பின்னலில் முடிச்சு அவிழ்ந்து ஆடையாபரணங்களும் நழுவி விழும் நிலையில் தலைக்கூந்தலிலிருந்து புஷ்பங்களெல்லாம் கீழே உதிர்ந்து விழும்படியாக ஜன்னலை நோக்கி ஆனந்தத்தால் ஓடோடியும் வந்தாள். இன்னுமொருத்தியோ கொம்மரக்கு செம்பஞ்சி ஆகியவற்றின் வண்ணக் கலவையினால் ஒரு காலுக்கு மட்டும் அலங்கரித்துக் கொண்டு ஓடிச் செல்லும்போது வழியெல்லாம் அச்சாயம் சொட்ட ஜன்னலருகில் வந்து நின்றாள். இவ்வாறாக நீலோத்பல மலர் போன்ற கருவிழிகளைக் கொண்டிருக்கும் நகரப் பெண்மணிகள் அனைவரும் தங்கள் தங்கள் வீட்டு உப்பரிகையில் ஜன்னல்களைத் தாமரை மலர் போன்ற தங்கள் முகங்களால் மூடப்பட்டவைகள் போலச் செய்தார்கள். அப்போது ஜகந்நாயகருமான சிவபெருமானுக்கு தேவர்கள் புடைசூழ ராஜ வீதியினுள் நுழைந்தார்கள். அப்போது பெண்மணிகள் நெற்பொரிகளை மலர்களோடு கலந்து அவர் மீது பொழிந்தார்கள். மாப்பிள்ளையாக ஊர்வலம் வரும் மகாதேவனைக் கண்டவுடனேயே அப்பெண்மணிகளின் ஐம்புலன்களும் பொறிகளும் மனதோடு சேர்ந்து ஒன்று கலந்து கண்ணுடன் சேர்ந்தது போலவே ஆகிவிட்டன. அவர்கள் தங்கள் கண்ணிமைகளைக் கொட்டவும் மறந்தவர்களாய் பரமேஸ்வரனின் திருவுருவத்தையே இடைவிடாமல் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் கண்ணைத் தவிர மற்ற இந்திரியங்கள் யாவும் அப்போது எதையும் இயக்க மறுத்து மௌனமாக இருந்து விட்டன. அப்போது அம்மாதர்கள் அனைவரும் உலகமனைத்தும் இந்த சர்வேஸ்வரனுடைய மகிமையால்தான் உண்டாயிற்று. அதில் வாழும் ஜீவராசிகள் அனைத்தும் இவருடைய அருட்பிரசாதத்தினாலேயேதான் மோட்சமடைகிறார்கள் என்று முனிவர்களும் தவயோகிகளும் கூறிய வார்த்தைகள் உண்மைதான் என்று ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். அது உண்மையாக இருப்பதால்தான் கௌரி தேவியான பார்வதி தேவியானவள் தன்னுடைய சின்னஞ்சிறு பிராயத்திலிருந்தே பிறை சூடிய பெம்மானைக் குறித்து பிறரால் செய்ய முடியாத அளவிற்கு நீண்ட காலம் கடும் தவத்தைச் செய்தாள். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தவரும் பெரியதற்கெல்லாம் பெரியவரும் காரணங்களுக்கெல்லாம் காரணரும் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமானவரும் யோகிகள் தியானித்து வழிபடத்தக்கவரும் சாதுக்களுக்கு கதியுமான சர்வேஸ்வரனை தரிசித்தவுடனேயே நாம் அனைவரும் கிருதார்த்தர்களே ஆனோம் என்று அவர்கள் கூறிக்கொண்டார்கள். இம்மாதிரியான செவிக்கு இன்பமான சொற்களை வழி நெடுகிலும் கேட்டு மகிழ்ந்தபடியே மகாதேவன் நிகரற்றதும் மிகப் பெரியதுமான பர்வதராஜனின் அரண்மனை முகப்பை அடைந்தார். ரிஷப வாகனத்திலிருந்து ஜகத்பதியான சிவபெருமான் வேகமாக இறங்கி தேவேந்திரனால் கொண்டு வரப்பட்ட இரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருக்கும் பாதுகைகளின் மீதேறி பிரம்மா, விஷ்ணு ஆகியவர்கள் கைத்தாங்கலாக அழைத்துப் போக பர்வதராஜனின் அரண்மனையுள் நுழைந்து முன் கட்டினுள் வந்தார். அப்போது நகரத்து நங்கையரின் பார்வை முழுவதும் மாப்பிள்ளையான ஈஸ்வரனின் மீதே ஏக காலத்தில் ஒன்று சேர்ந்து லயித்திருந்தது. பரமசிவனுக்கு முன்னால் நந்தி தேவர் தம் கையில் பிரம்பைப் பிடித்துக் கொண்டு நடந்து செல்லும்போது, ஜய விஜயீ பவ! சம்சாரக் கவலைகளை நீக்குபவராக! தாங்கள் சற்று நிதானமாகவே வரவேண்டும். மேடு பள்ளங்களைக் கவனித்து சற்று சாவதானமாகவே வரவேண்டும் என்று பரிவோடு சொல்லிக் கொண்டே சென்றார். பர்வதராஜனின் வனப்புமிக்க பத்தினியான மேனை தனக்கு மருமகனாகப் போகும் மாப்பிள்ளையான மகாதேவரின் பாத கமலங்களை ஜலத்தினாலும் பசும்பாலினாலும் கழுவினாள். அப்போது அஷ்டமங்கலங்களையும் குறித்து இன்னிசைப் பாடல்களைப் பெண்மணிகள் பாடினார்கள். அவர்களோடு அரண்மனைக்குள் அழைத்துச் செல்லப்பட்ட பரமேஸ்வரர் அங்கு தேவ சிற்பியான விஸ்வகர்மாவினால் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் கல்யாண மண்டபத்திற்குள் சென்றார். நீள அகலத்தில் மிகப் பெரியதும் ஆயிரக்கணக்கான இரத்தினத் தூண்களையும் கொடுங்கைகளையும் கொண்டு விளங்கும் அதி விசித்திரமான கல்யாண மண்டபத்திற்குள் காலடியெடுத்து வைத்தார். அம்மண்டபத்தின் நடுவில் பற்பல நீல ரத்தினக் கற்களால் இழைக்கப்பட்டும் மிக உயரமாகவும் நான்கு தூண்களோடு அதியழகாய் அலங்கரிக்கப்பட்டும் அநேக சூரியர்களுக்கு நிகராகவும் ஒருமுறை பார்த்த விழிகளை வேறு எங்கும் செல்ல முடியாதபடி கவர்ந்திழுக்கும் சோபை வாய்ந்ததுமான திவ்ய சிம்மாசனத்தின் மீது பரமேஸ்வரன் கம்பீரமாக அமர்ந்து அதை அலங்கரித்தார். அவருக்குப் பக்கத்தில் பற்பல ருத்ர கணங்களோடு காலாக்னி ருத்ரனும் பல கணங்களோடு ஹாடகேஸ்வரரும் பிரதம கணங்களும் பூத கணங்களும் சூழ்ந்து நின்றார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.